அருள்மிகு ஶ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற பிப்ரவரி பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் நடைபெற சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனுடைய மேற்கோபுரம் சா சாலக்கோபுரம். ஏனென்றால் அம்பாளுக்கு வந்து ஓப்பன் பிளேஸு, மேலே வந்து ஓப்பன் கூரை கிடையாது. யாகசாலை அமைப்பு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. முருகப்பெருமான், வேலு விநாயகமூர்த்தி. அருள்மிகு ஶ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை தை இருபத்தெட்டாம் தேதி அன்று காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கான அலங்கார அமைப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முருகன் சன்னிதானம் யாகசாலை வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு, சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
யார்கிட்ட? மணி ஒம்பதரை தான் ஆகுதா? உங்கள் பேரனுக்கு காது குத்துறதுக்கெல்லாம் எங்கேயும் போகாதீங்க.
சிவாய நம சிவாய நம சிவாய. ஓம் பிள்ளைகள் காளி, ஓம் சக்தி பராசக்தி, சக்தி கிரியாசக்தி ஞானசக்தி காளி சக்தி மகாசக்தி.
மண்டபம் அதுவும் பெருசாகிரும், இதுவும் நல்லபடியாயிரும். யாராச்சும் உபயோகம் செஞ்சாங்கன்னா.